ஒரு மனிதனுக்கு உயர்வு என்பது என்ன? அவனுடைய செல்வமா, அவனுடைய பதவியா, அவனுடைய படிப்பா, அவனுடைய திறமையா? எங்கள் பள்ளியில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாணவர் கூடுகையிலும் ஒரு காரியத்தை சொல்லுவார்கள். If wealth is lost, nothing is lost. If health is lost, something is lost. If character is lost, everything is lost. அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய செல்வத்தை இழந்து விட்டால் அவன் பெரிதாக ஒன்றும் இழக்கவில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை இழந்து விட்டான் என்று சொன்னால் ஏதோ சற்று ஒரு இழப்பு, சிறிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் அவனுடைய நல்ல குணநலனை, பண்பை அவன் இழந்து விட்டான் என்று சொன்னால் அவன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டான் என்று அது கூறுகிறது. ஆம், வேதமும் நமக்கு இப்படியாக கூறுகிறது. நீதிமொழிகள் நான்கு முப்பத்தி நான்கு. நீதிமொழிகள் நான்கு முப்பத்தி நான்கில் வேதம் இப்படியாக கூறுகிறது. நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி என்று. ஆம், நாம் நாம் எப்படி நடக்கிறோம், நீதியாய் நடப்பது மட்டும்தான் நம்மை உயர்த்தும். அதுதான் நிலையான உயர்வு. ஒருவேளை பணம் இருக்கும் வரைக்கும் நம்மை உயர்வாக நினைப்பார்கள். பணம் போன அடுத்த நிமிடம் நம்மை தூஷிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இவன் என்னவெல்லாம் செய்தான் பணம் இருக்கிற திமிரில் என்று சொல்லி நம்மை பேசுவார்கள், ஏளனமாக பேசுவார்கள். அதே போன்றுதான் மற்ற காரியங்களும். பதவி இருக்கும் வரைக்கும் நமக்கு ஒரு மரியாதை, பதவி போய்விட்டால் நம்மளுக்கு மரியாதை வேறு விதமாக இருக்கும். நம்முடைய திறமை, நாம் திறமையினால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்று கொண்டு இருக்கும் வரைக்கும் நமக்கு ஒரு மரியாதை, வெற்றி பெற்று முடித்த பின்பு தோல்வியை நாம் சந்திக்கும் வேளையிலே நம்முடைய மரியாதை குறைவுபட தொடங்கும். ஆம், ஆனால் நல்ல குணங்கள், சிறந்த குணங்கள், நீதியுள்ள ஒரு வாழ்க்கை நாம் மரித்த பின்பு கூட நமக்கு, நம்முடைய சந்ததிக்கும் நன்மையை கொண்டு வரும், நற்பெயரை கொண்டு வரும். அது நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய குழந்தைகள் வம்சத்தை கூட நம்மை வாழ வைக்கும். ஆகவே எல்லாவற்றிலும் நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய செயல் எல்லாவற்றிலும் தேவனுக்கு முன்பதாக இது நீதியாய் இருக்கிறதா, சரியான பாதையில் செய்கிறனா என்று பார்த்து கொள்ளுங்கள். பெரும்பான்மையான மக்கள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக நாம் அவர்களோடு ஒத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தேவனுக்காய் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனுக்காய் வைராக்கியம் கொள்வதற்காய் நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தேவனுடைய கட்டளைகளை கை கொள்வதற்காய் நீதியுள்ள அவருடைய வசனத்தை நாம் அறிந்து உணர்ந்து போதித்து அதன்படி நாம் வாழ அழைக்கப்பட்டவர்கள். ஆகவே இந்த பெரும்பான்மையான உலகத்திலே பெரும்பான்மையான மக்கள் தவறான பாதையிலே போய்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அதன் பின்பற்றி போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நமக்கு வேத வார்த்தைகள் நீதியை பிரசங்கிக்கிறது. அந்த நீதியுள்ள வாழ்க்கையை கை கொண்டு வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பெரும்பான்மையான மக்கள் செய்யும் தவறை பார்த்து அதோடு நாம் வாழ பழக வேண்டியதில்லை. அதை பின்பற்ற வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. ஆம், வேதம் கூறுகிறது, கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமாயிருக்கிறது என்று சொல்லி. அப்படியானால் அநேக மக்கள் அதிலே போகிறார்கள். ஆனால் பரலோகத்திற்கு போகிற வழியோ இடுக்கமாயிருக்கிறது. அப்படி என்றால் நாம் குறைவான ம மனிதர்களே அதற்குள் போய் அந்த வழியாய் கடந்து போகிறார்கள். நாம் எந்த பாதையிலே போக போகிறோம்? சிந்திப்பீர்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.